வணக்கம் நண்பா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து வீடியோக்கு வந்து லைக்கை போட்டுட்டு வீடியோ பாருங்கள் நண்பா, ஒரு அன்பான வேண்டுகோள். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா வந்து லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச் அப்படின்றது வந்து நேற்று நடந்துருந்துச்சு. ஸோ இதில் வந்து எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன, Super Star Rajinikanth வந்து என்ன பேசுவார் அப்படின்னு தான். ஏன்னா ஆல்ரெடி வந்து ஜெயிலரில் வந்து பேசினதே காக்கா கழுகு வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அதனால் வந்து லால் சலாமில் என்ன பேசுவார் அப்படின்றது தான் வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துட்டு இருந்துச்சு. அவர் என்ன விஷயம் வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னா வந்து, நான் வந்து நிறைய பேர் காக்கா கழுகுன்னு சொன்னதை வந்து விஜய் தான் சொன்னேன் அப்படின்னு நினச்சிட்டாங்க. இது ரொம்பவே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் கிடையாது, தர்மத்தின் தலைவன் இருக்கும்போது வந்து விஜய்க்கு வந்து 15 வயசு. எஸ்ஏசி சாரை மீட் பண்ணுறப்ப வந்து எஸ்ஏசி சார் சொன்னார், விஜய்க்கு வந்து 15 வயசு தாங்க ஆகுது, அவரை படிக்க சொல்லுங்கள், அப்புறம் நடிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால் வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே நான் சொன்னேன், விஜய் நீங்கள் நல்லா அப்போ வந்து படிங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆக்டிங் வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவர் படம் நடித்து அவரோட ஹார்ட் ஒர்க்கு, அவரோட டெடிக்கேஷனால் வந்து அவர் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து நிற்கிறாரு. ஸோ தயவு செஞ்சு வந்து என்னையும் விஜயும் வந்து கம்பேர் பண்ணாதீங்க. இந்த ரசிகர்களை வந்து யாரும் சண்டை போட்டுக்காதீங்க. விஜய் ஃபேன்ஸாக இருக்கட்டும், என் ஃபேன்ஸாக இருக்கட்டும், இந்த காக்கா கழுகுலாம் வச்சு இனிமேல் சண்டை போடாதீங்க. விஜய் எனக்கு போட்டி நான் நினச்சா அது எனக்கு அவமானம். அதே மாதிரி வந்து விஜய்க்கு வந்து நான் போட்டின்னு அவர் நினச்சா அது அவருக்கு அவமானம். ஸோ கண்டிப்பாக நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். ஸோ ரசிகர்கள் யாரும் வந்து சண்டை போட்டுக்காதீங்க, விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், அரசியலுக்கெல்லாம் போகிறாருன்ற மாதிரி வந்து பாசிட்டிவாக பேசியிருக்காரு. ரஜினியோட வந்து ஸ்பீச்சுக்கு அப்புறம் வந்து நிறைய ரஜினி ஃபேன்ஸாக இருக்கட்டும், விஜய் ஃபேன்ஸாக இருக்கட்டும், இப்போ ஒன்றாவே இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ரஜினியோட ஸ்பீச்சை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது போல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.